ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். அன்பு சாய் சொந்தங்களே, நம்மள நிறைய சொந்தங்கள் உடல்நலம் சரியில்லாமல் அந்த அறுவை சிகிச்சைக்கு போறாங்க இல்லையா? அறுவை சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு போறாங்க. அந்த நேரத்துல என்கிட்ட பிரார்த்தனை பண்ணி நான் நல்லபடியா அறுவை சிகிச்சையை மேற்கொண்டு வரக்கூடிய அந்த மருத்துவர் எனக்கு நல்ல தைரியமா நல்லபடியா எனக்கு பண்ணி என்னுடைய உடல்நலம் சீராகி மீண்டும் வந்து உங்களிடத்துல பேசணும், என் குடும்பத்தாரோடு நல்லபடியாக மீண்டும் நான் நல்லபடியா வாழணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி அறுவை சிகிச்சை போய் முடிஞ்சு வந்த பிறகு கூட வந்து முதல் முதலா என்கிட்ட பேசுறாங்க. அது மிகவும் மகிழ்ச்சி அடைய என்ன ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்குது. அதுக்காக இந்த இறைவனுக்கும் பிரார்த்தனை பண்ணக்கூடிய அந்த சாய் சொந்தங்களுக்கும் நன்றி. இப்போ நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த அறுவை சிகிச்சைக்கு போறாங்க, அப்புறம் மருத்துவ சிகிச்சைகளை மேற்கொள்றாங்க. மிகப்பெரிய நோய் இருக்குன்னு வச்சுக்கலாம், ஒரு கேன்சர் இருக்கு, ஒரு சிறுநீரக நோய் இருக்குது, அதையும் தாண்டி இன்னும் நிறைய அந்த பிளட் கேன்சர்ன்றாங்க, இன்னும் எக்கச்சக்கமான நோய்கள், பலவிதமான ஆயிரக்கணக்கான நோய்கள் இருக்குது இல்லையா? அதுல ஆட்கொல்லி நோய்கள் அப்படின்னு சொல்ற மாதிரி சில நோய்கள் இருக்குது இல்லையா? அந்த மாதிரி நோய் இருக்கும்பொழுது அந்த நோயிலிருந்து மீண்டு வரணும். சீக்கிரமாகவே அவங்க மாண்டு போகக்கூடிய அந்த நிலையில் இருந்தால், அவங்களுக்கு பயம் இருந்தா, அந்த மரண பயம் இருந்தா, அவங்க சொல்ல வேண்டிய மந்திரத்தை நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். அவங்க சொல்லலாம், யார் நோயாளியோ அவங்க சொல்லலாம் இந்த மந்திரத்தை. ரொம்ப சிம்பிளான மந்திரம் தான், ஆனா ரொம்ப சூப்பரான மந்திரம், நல்ல சக்தி மிகுந்த ஒரு நல்ல வைப்ரேஷனையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய ஒரு நல்ல நல்ல மந்திரம். இதை அவங்களே சொல்லலாம். நல்லா இருக்கும் பொழுது அவங்களே சொல்லலாம். அதை முடியல என்ன பண்றது? முடியலன்னா மற்றவங்க, அவங்க அந்த பேஷண்ட்டுடைய தாயாரோ அல்லது மனைவியோ, இது அருகாமையில் இருக்கிறவங்க யார் வேணா சொல்லலாம். இது அகத்தியர் மந்திர வாழ். மந்திரமே சாதாரணமான விஷயம் இல்லை. மந்திரத்துக்கே மகிமை இருக்குது, அதுக்கே ஒரு நல்ல பவர் இருக்கு. அதுலயும் அகத்தியருடைய மந்திரம்னா அதை விட மிகப்பெரிய ஒரு வைப்ரேஷன் கிடைக்கும், ஒரு சக்தி கிடைக்கும், ஒரு வெற்றி கிடைக்கும். அதுலயும் அகத்தியர் மந்திர வாழ், வாழை மாதிரி வெட்டும் துன்பத்தை, துன்பத்தை வெட்டக்கூடிய அகற்றக்கூடிய மந்திர வாழ், அகத்தியர் மந்திரவாள் அப்படின்ற ஒரு அபூர்வமான மந்திர நூலிலிருந்து நான் உங்களுக்கு இது சொல்லித்தரேன். அகத்தியர் சொன்ன அபூர்வ மந்திர அக்ஷர எழுத்துக்கள் இதுல ஒரு பீஜாட்சரம் மாதிரி சில மந்திரங்களை, சில எழுத்துக்களை நான் சொல்லித்தரேன். இதனுடைய தாக்கம் சாதாரணமானது அல்ல. இப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த உடல் நலம் சரியில்லாமல் இருக்கிற அந்த அந்த நோயாளியோ அல்லது மற்றவர்களோ சொல்லலாம். என்ன சொல்லணும் அப்படின்னா, நசி மசி, NASI நசி, MASI மசி, நசி மசி அப்படின்னு சொன்னா எமனையும் கூட வெல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு மந்திரம். இந்த மந்திரத்தை நசி மசி, ந நான் ஞாபகம் வச்சுங்களேன், ந நசி மசி. ஸோ இது ரெண்டையும் சொல்றது ரெண்டு எழுத்து தான். நசிங்கிறது ரெண்டு எழுத்து, மசிங்கிறது ரெண்டு எழுத்து. இந்த ரெண்டு எழுத்தையும் சொல்லிட்டு வந்தீங்கன்னாக்கா எந்நேரமும் சொல்லணும். எப்பெல்லாம் நேரம் இருக்குதோ அந்த நோயாளியினுடைய அருகாமையில அந்த வீட்டில் யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க எல்லாம் சொன்னோம்னா அந்த நோயாளி சீக்கிரமா நலம் பெற்று சீக்கிரமா நம்மளோட பழையபடி சகஜமா நல்ல ஆரோக்கியத்தோட நல்ல ஒரு 100 ஆண்டு வாழக்கூடிய நல்ல தகுதியை ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். நசி மசி அப்படிங்கிற ஒரு நல்ல மந்திரம். இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டு வரும்பொழுது ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியா பக்கத்துல இருக்கக்கூடிய பசுமாடு, அந்த பசுமாட்டுக்கு அல்லது யார் வளர்க்குறாங்களோ அங்க போயிட்டு வாழைப்பழத்தை வாங்கி தரணும். என்ன வாழைப்பழம்னா பூவன் பழம். பூவன் பழத்தை வாங்கி கொடுத்துட்டு அந்த நேரத்திலையும் நசி மசி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வந்தா சீக்கிரமா அவங்க நலம் பெறக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பை பெறுவாங்க. சரியா? ரொம்ப மகிழ்ச்சி. மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திப்போம், சிந்திப்போம், செயல்படுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்க வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.